Hello friends, welcome to VG'S Kitchen. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா Fruits Custard எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது செய்யறதுக்கு 1/2 லிட்டர் நல்லா கெட்டியான பாலாக எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம காய்ச்சி எடுத்துக்கலாம். 1/4 கப் பாலை காய வச்சு ஆற வச்சு இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது கூட 2 ஸ்பூன் கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு கெட்டியாக வேணுமோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை கட்டிலாம் எதுவும் இல்லாத மாதிரி நல்லா நைஸாக கலந்து விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு பாருங்கள். இப்போ பால் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. பால் கொதிக்க ஆரம்பித்ததுலேருந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. நடுவில் நடுவில் இந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. பால் நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கு கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்க கஸ்டர்ட் பவுடரை உள்ளே சேர்த்துக்கலாம். கஸ்டர்ட் பவுடர் சேர்க்குறப்ப லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும், இல்லைனா சீக்கிரம் கட்டி போட்டுடும். இப்போ கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா ஸ்மூத்தாக இருக்குது பாருங்கள். இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம சுகர் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு ஸ்வீட் தேவையோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஸ்வீட்டுக்காக நம்ம கண்டன்ஸ் மில்க் இருந்தால் அதை கூட சேர்த்துக்கலாம். நல்லா ரிச் டேஸ்ட் கிடைக்கும். நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா கெட்டியாகிடுச்சு பாருங்கள். இது ஆறிச்சுன்னா இன்னும் கெட்டியாகிடும். இப்போ நான் ஃப்ளேவருக்காக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இது ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இது நல்லா ஆறட்டும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் எவ்வளோ கெட்டியாக இருக்குது பாருங்கள். இப்போ நமக்கு தேவையான ஃப்ரூட்ஸ் எல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த சம்மருக்கு இந்த ஃப்ரூட் கஸ்டர்டை செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் ஆப்பிள் சேர்த்துருக்கேன், மாதுளம்பழம், இது கூடவே கிரேப்ஸ், ஸ்ட்ராபெரி, உங்கள்கிட்ட என்னென்ன ஃப்ரூட்ஸ் இருக்குது நீங்கள் அதெல்லாம் சேர்த்துக்கோங்க. இது கூடவே கட் பண்ணி வச்சுருக்க மேங்கோ, பேரிக்காய் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நம்ம இப்படியும் சாப்பிட்லாம், ஃப்ரிட்ஜில் வச்சும் சாப்பிடலாம். ஒரு 1 ஹவர் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்குறப்ப அவங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க ஃப்ரூட்ஸ் எல்லாம். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் VG'S KITCHEN-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.